வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சதாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் கும்பகோணம் மத்திய பகுதியில், அதாவது பெரிய கடத்தில் சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதியில் அமைந்திருக்கும் தசாவதார பெருமாள் திருக்கோயில், அதாவது சரநாராயண பெருமாள் கூட சொல்றாங்க. மிகச் சிறப்பான ஒரு கோயில். திருமலை நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டதாக இங்கே வரலாறு கூறுகிறதுங்க. இந்த கோயிலுடைய சுற்றுப்புற சூழலில் பார்த்தீங்கன்னா ஆயக்கலைகள் 63 முழக்குமாறு சிற்பங்கள் அழகாக வடிவமைக்கப்பட்டு, ஆனால் ஒரே ஒரு இடத்துல இருந்தாங்க. இவ்வளவு மத்தியில் இவ்வளவு ஒரு பெரிய மார்க்கெட் இடையில இருந்தாலும் இந்த கோயில் இருப்பது யாருக்கும் தெரியலையே அப்படின்னு ஒரு வருத்தம். அது மட்டும் இல்லாமல் அப்படியே தெரிஞ்சவங்க கூட இந்த கோயிலுக்கு வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதாங்க எனக்கு வருத்தமாக இருக்குது. இந்த கோயிலுடைய தல புராணம் மற்றும் தல சிறப்புகளை ஒவ்வொன்றா இங்கே பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் இந்த கோயிலில் பரம்பரை பரம்பரையாக கைங்கரியம் செய்து வரும் திரு வெங்கடேச பட்டாச்சாரியர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாங்க.
நம ஸ்ரீ விகனச மகாகுருபியோ நம. இங்கே சரநாராயண பெருமாள் அப்படின்னு பெருமாள் இங்கே ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்கா. சரம்னா பானம். இது சிவபுராணத்தில் திரிபுர சம்ஹாரம்னு 3 அசுரர்களை சம்ஹாரம் பண்ணுறதுக்காக இந்த பூமியை தேராகவும் சூரிய சந்திரங்களை தேர் சக்கரங்களாக்கி 4 வேதங்களையும் 4 குதிரைகளாக்கி பிரம்மா தேரோட்டியா இருக்கார். மகாமேருமலை வில்லாகவும் வாசுகி பாம்பை நான்கயிறாகவும் ஆக்கி அந்த அசுரனை சம்ஹாரம் பண்ணக்கூடிய அம்பாக நாராயணனே இருந்ததுனால சர நாராயணன் அப்படின்னு பேர். அந்த போரில் வெற்றி சங்கு ஊதுறதுக்காக வலது கையில் சங்கு இருக்கும் அந்த பெருமாளுக்கு. எல்லா பெருமாளுக்கும் வலது கையில் சக்கரம் இருக்கும், அந்த பெருமாளுக்கு சங்கு மாறி இருக்கும். ஸ்ரீதேவி பூஜையோட நின்ற திருக்கோலத்தில் இங்கே இருக்க. கும்பகோணத்தில் 12 ராசிக்கு 12 கோவில். இது கடக ராசிக்கு உண்டான கோவில். பெருமாள் எடுத்த அவதாரத்தில் விசேஷமான அவதாரம்னா அது தச அவதாரம்னு சொல்கிறா. தசம்னா 10. அப்பேற்பட்ட தசாவதார மூர்த்தியை பிரதான மூர்த்தியாக தமிழ்நாட்டில் இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் செய்யலாம். இது திருமண நாயகர் காலத்தில் திருப்பணி பண்ணப்பட்டதாக வரலாறு. அவருடைய விக்கிரகம் இங்கே வச்சிருக்கா. அது மட்டும் இல்லாமல் சுவாமி தேசிகருடைய தேசிக பிரபந்தத்தில் தசாவதார சோஸ்திரம்னு ஒரு ஒரு அவதாரத்துக்கும் ஒரு ஒரு கிரகங்களை சொல்லி சுவாமி தேசிகர்களே சொல்லியிருக்கார். அதன் பிரகாரம் இங்கே தசாவதார பெருமாளை சேவிக்கலாம். தசாவதார பெருமாளை சேவிச்சா நவக்கிரக தோஷங்களும் நிவர்த்தி ஆகிறதாக தேசிகருடைய வாக்கா இருக்குது.
அந்த பட்டாச்சாரியார் அழகாக சொன்னதை நம்ம எல்லாரும் கேட்டாங்க. அதாவது கோயில் மாநகரம்னு குடந்தையை அழைக்கிற வழக்கம் உண்டுங்க. அந்த கோயில் மாநகரமாம் குடந்தை பெரிய கடை வீதியில் வைணவ கோயிலாம் ஸ்ரீ சரநாராயண பெருமாள் ஆலயம் தசாவதாரம் ஒரே சந்நிதியில் சிரித்த முகத்துடன் அருளை வாழி வழங்குவதன் நவக்கிரக பரிகார தலமாகவும் இருக்கிறதுங்க. அதாவது குடந்தையில் பார்த்தீங்கன்னா 12 ராசிக்கும் கோயில் இருக்குங்க. அதில் 4வது ராசிக்கானங்க கடக ராசிக்குடைய அழகிய திருக்கோயிலை தாங்க பரிகார தலமாக இந்த திருக்கோயிலானது விளங்குகிறதுங்க. ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருடன் ஸ்ரீ சரநாராயண பெருமாள் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக இருக்கிறதுங்க. மதுரை திருமலை நாயக்கர் மன்னர் காலத்தில் இது கட்டப்பட்ட கோயில்னு தல வரலாறு தல புராணம் சொல்கிறதுங்க. திருமாலின் 10 அவதாரம் என்னங்க சொல்லுது? வேதங்களை மீட்ட வேத நாராயண பெருமாள் மச்ச அவதாரம், அதாவது கேது அம்சங்க திங்கட்கிழமையும், பாற்கடலை கடைந்த ஸ்ரீமன் நாராயணன் சனி கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகளை அகற்றவல்ல மகர கும்ப ராசிக்குடைய கூர்ம அவதாரம், அதாவது சனி அம்சமாக வெள்ளிக்கிழமையும், பூமியை மீட்ட பூவராக பெருமாள் ராகுவின் பரிகார மூர்த்தி வராக அவதாரம், அதாவது ராகு அம்சங்க செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும், ஹிரண்யனை சம்ஹாரம் செய்து பிரகலாதனை காத்தருளும் மேச விருட்சிக ராசிக்குரிய அதாவது நரசிம்ம அவதாரங்க செவ்வாய், அதாவது செவ்வாய் அம்சம் செவ்வாய்க்கிழமையும், 3 அடி மண் கேட்டு மகாபலியின் சுற்றத்தை அடக்கிய வாமன விஸ்வரூபியான வரும் தனுசு மீனராசிக்குரிய வாமன அவதாரம், அதாவது வியாழக்கிழமை, அதாவது குருங்க, துலா ராசிக்குடைய பரசுராம அவதாரம் சந்திரன் அம்சமாகும், சுக்கிரன் அம்சம் அதாவது வெள்ளிக்கிழமையாகும், சிம்ம ராசிக்குடைய ராம அவதாரம் சூரிய அம்சங்க ஞாயிற்றுக்கிழமையும், கோகுலகிருஷ்ணனின் அண்ணனாகவும் பயிர் விளையம் ஏர் உழுதலை சுற்று காத்தவரும் சர்வதோஷத்தை நிவர்த்தி செய்யும் பலராம அவதாரம், அதாவது தளிகன் அம்சம்ங்க வெள்ளிக்கிழமையும், நாடறிந்த கிருஷ்ணாவதாரம் கடக ராசிக்கு உடையது அதாவது திங்கட்கிழமையும், சரஸ்வதிக்கு குருவர்ணம் மிதுன கன்னி ராசிக்குடைய ஹயக்ரீவ அவதாரம் புதன்கிழமை வழிபாட்டுக்குரிய நாட்களாகும், அதாவது கல்கி அவதாரம் என்றும் கூறுகிறாருங்க. இப்படியாக திருமால் எடுத்த 10 அவதார மூர்த்திகளுடன் ஒரே கர்ப்ப கிரகத்தில் திரிபுர சம்ஹார மூர்த்தியாக சர நாராயண பெருமாள், அதாவது அம்பு ரூபமாக சென்று 3 அசுரர்களை அழித்ததாக வரலாறு இருக்குதுங்க. இங்கு மன்னை ராஜகோபால சுவாமி சன்னதி, ஆழ்வார் சன்னதி, நம்மாழ்வார் சன்னதி, திருமங்கை ஆழ்வார் சன்னதி, வேதாந்த தேசிகர் சன்னதி, ஆஞ்சநேயர் 4 கைகளுடன் சங்கு சக்கரதாரியாகவும் யோக ஆஞ்சநேயராகவும் காட்சியிருந்து அருள் வருகிறாருங்க. ராகு, கேது, நாகராஜன், காளிங்க கண்ணன் ஆகிய விக்கிரகங்களும் இங்கு அமைந்திருக்கிறது.
மேலும் இவ்வாலயத்தில் 4 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு அவதரித்த வைணவ மகாகுரு, அதாவது உலகின் முதல் குருவான திகனச மகா குருவானவரும் ஸ்ரீமன் நாராயணனுக்கு நிகரானவரும் நாற்கரங்களுடனும் சங்கு சக்கர கொடியுடனும் திருமாலின் மறு அவதாரமான நைமிசாரண்யத்தில் அவதரித்தார்.
இது ஆர்காலஜி கிட்ட போச்சுன்னா எடுத்துருவாங்க இந்த கோயில்.
வைணவ பூஜை முறைகளை உருவாக்கி தந்த உலகில் முதல் குரு இவர்தான். இவர் வழி வந்தவர்கள் அதாவது சரணதத்தில் சங்கு சக்கர முத்திரை அணிவதில்லை. பெருமாள் ஆலயத்தில் 2 விதமான வைணவ பூஜை முறைகள் உண்டு. அவற்றில் முதலாவதான வைகானச ஆகம பூஜை முறைகளை இவ்வாலயத்தில் பின்பற்றப்படுகிறது. மேலும் வராக தீர்த்த கிணறும் விநாயகர் சன்னதி, கருடன் சன்னதியும் இங்கு அமைந்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை தோறும் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஆக்கிரமிப்புகளால் இந்த கோயிலானது இருந்தது. தற்பொழுது சென்ற மகாமகத்தின் பொழுது இந்த ஆக்கிரமிப்புகள் அனைத்தும் அகற்றப்பட்டு பக்தர்கள் செல்வதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது.
சார் சொல்லுங்கள்.
ஒரே ஒரு அழகிய திருச்சுற்றை தாங்க இந்த திருக்கோயில் கொண்டு இருக்குது. அந்த திருக்கோயில் இந்த ஒரு சுற்று முடியும் நேரத்தில் தாங்க அந்த வாராகி கிணறு இருக்குது. மிகச்சிறந்த ஒரு கிணறுங்க. இந்த கிணற்றிலிருந்து தான் நீர் எடுத்து நம் தசாவதார பெருமாளுக்கு தினசரி கைங்கரியம் சேர்ந்த பட்டாச்சாரியர் இருந்து அபிஷேக ஆராதனைகள் செய்கிறாங்க. மிகச்சிறப்பானது ஒரு கோயிலுங்க. இந்த மாதிரி கோயில் நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லைங்க, இந்தியாவில் கூட எங்கேயுமே தரிசிருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு அவதாரத்துக்குமே கூட ஒவ்வொரு கோயில் தனித்தனியாக இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் தசாவதாரம், அதாவது 9 + 1 10 அவதாரங்களுமே மூலஸ்தானத்திலே வீட்டிருப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. மிக அழகிய திருக்கோயிலுங்க. இது போன்ற பழைய கோயில்களுக்கு நீங்கள் ஆதரவு தந்தாலே போருங்க. நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்கிறதாங்க, புராதனமான கோயில்களுக்கு வாருங்கள், புதிய கோயில்கள் நீங்கள் கட்டணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. இவ்வாறு புராதனமான கோயில்களுக்கு ஒருவேளை அடுப்பு எறிவதற்கு நீங்கள் உதவி செய்தாலே போதுங்க. இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தம்மை தாமே செதுக்கிக் கொள்ளுங்க. அது தவிர இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிற நிதர்சனமான உண்மை. இந்த கோயிலை பார்த்த பிறகுதான் தாங்கள் இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிப்பீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அதிகமாயிட்டுங்க. மற்றும் ஒரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.